SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ரெண்டு விஷயத்துக்காக தான் அந்த வீடியோ பதிவு. ஃபஸ்ட்டு விஷயம், இந்த TNPSC data book. இந்த புக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கான PDF தான் கொடுக்க போகிறேன். ஸோ அதற்கு முன்பு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்னையர் தின வாழ்த்துக்கள். ஸோ அன்னையர் தின வாழ்த்துக்கள். அதை தாண்டி என்னென்னா ஒவ்வொருத்தரும் நீங்கள் அன்னையர்கள் தான். ஏன்னா ஆக்சுவலாக மேரேஜ் முடிஞ்சு குழந்தைகளையும் பார்த்துட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு அந்த ஃபேமிலியை சமாளிக்கணும். எப்படின்னா நம்ம வீட்டில் செல்ல பிள்ளையாக இருந்திருப்போம், எப்படி வேணால் இருந்திருப்போம், நம்ம அம்மா பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டில் போய் வாழ்ந்து அவங்களுக்கு தகுந்தாப்புல நம்ம கேரக்டர் அடாப்டேஷன் பண்ணி அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அங்கே கஷ்டமும் இருக்கலாம், சந்தோஷமும் இருந்திருக்கலாம், எது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி அந்த ஊர் செட்டு அந்த ஊரில் போய் வாழ்ந்து அதுக்கப்புறம் எக்ஸாம் படித்து அச்சீவ் பண்ணுங்கிறது இதுவே மிகப்பெரிய ஒரு சாதனை தான். அதுதான் அங்கே ஒரு முக்கியமான விஷயம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வலிகளையும் வேதனைகளையும் தாண்டி தான் நீங்கள் ஒவ்வொன்றையும் முயற்சி எடுப்பீங்க. இப்போ நம்ம பொதுவாக சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் 3 நாள் நம்மளால் இருக்க முடியாது. ஆனால் நீங்கள் உங்களுடைய வீடை விட்டுட்டு இன்னொரு வீட்டில் போய் வாழ்ந்து அங்கே இருக்கிற தந்தாப்புல சூழலில் வாழ்கிறீங்க பார்த்தீங்களா? ஸோ அது உண்மையாகவே பெரிய கிரேட்டான ஒரு விஷயந்தான். வாழ்கிறத தாண்டி அங்கே இருக்கிற எல்லா விஷயத்தையும் அனுசரித்து அது வேலை, குழந்தைகளை பார்க்கணும், எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிடைக்கிற 2 மணி நேரம் கேப்பில் படிப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த PDF அதை உங்களுடைய பணிச்சுமையில் இது வந்து உங்களுக்கு குறைச்சி கொடுக்கும். எப்படின்னா இந்த விஷயம் வரும்போது நீங்கள் நிறையா நோட்ஸ் எடுக்கணும் வைக்க நிறைய ஆசைப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்படிங்கிற போது நீங்கள் நோட்ஸ் எடுக்கணுங்கிற பிரச்சனையே இல்லை, ரைட்டா? இப்போ இந்த சூழலில் ரிவிஷனில் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நோட்ஸ் எடுத்து படிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, இப்போ ரிவிஷன் டயத்தில் இருப்பீங்க. இந்த நேரத்தில் இந்த PDF உங்களுக்கு ரொம்ப பேர் உதவியாக இருக்கும், பெரிய பெரிய உதவியாக இருக்கும். So economics, constitution, INM, ancient medieval எல்லாத்தையும் டேட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் இயர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். எல்லா தகவலும் கொடுக்குறத விட இம்பார்ட்டன்ஸாக கொடுக்கணும் அப்படிங்கிறதான். 99% எல்லா டேட்டாவுமே இருக்கும், மேக்ஸிமம் இருந்துடும். நீங்கள் எக்ஸாமில் கொஸ்டின் பேப்பரில் பார்க்கும்போது இதில் இருக்கிற இயரை செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக அங்கே இயர் சார்ந்து எந்த கொஸ்டின் வந்திருந்தாலும் இந்த டேட்டா சார்ந்து எது வந்தாலும் கண்டிப்பாக அதில் இருக்கும். அந்த மாதிரி தான். ஸோ இந்த PDF நல்லா யூஸ் பண்ணிக்காங்க. 21 பக்கம் கிட்டே இருக்கும். சயின்ஸும் கொடுத்துருப்போம். இம்பார்ட்டன்ஸு சயின்ஸ் வந்து சரவணன் சார்கிட்ட கேட்டு, சார் ஒரு சில இம்பார்ட்டன்ஸும் ஒரு 2 பேஜில் கொடுக்கணும், அதில் அது ஸ்டூடெண்ட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு கேட்டு அதையும் வாங்கி கொடுத்துருக்கு. ஸோ ஆர்டிக்கலாக இருக்கட்டும், அமெண்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அந்த புக்கில் இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டேட்டாவை நீங்கள் ரிவிஷன் டயத்தில் ஒரு சின்ன பிரிண்ட்டு போட்டுக்காங்க. பிரிண்ட்டு போட்டு டக்குன்னு நீங்கள் எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ லைட்டாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. மொபைல்லையும் பார்த்துடலாம், டக்குன்னு பார்த்துடலாம். இல்லை கையில் பிரிண்ட் அவுட் போட்டு படித்தாலும் ஓகே தான். படிச்சுட்டு நீங்கள் செவுத்தில் கூட ஒட்டி வச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க. அப்பப்போ சும்மா அப்படி நின்றுக்கிட்டு, இப்போ உதாரணமாக ஒரு ப்ரஷ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ப்ரஷ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க வீட்டுக்கு வெளியே ஒரு இடத்துல நினையாத இடத்துல லைட்டாக ஒட்டி வச்சுட்டு கூட சும்மா ப்ரெஷ் பண்ணிட்டே அந்த ஒரு பாடத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. சும்மா அந்த இயர்ஸ் எல்லாம் மைண்டில் பட்டுக்கிட்டே இருக்கும். சும்மா சொல்கிற உதாரணத்துக்கு சும்மா ஒரு நின்று டீ குடிப்போம் பார்த்தீங்களா? டீ குடிக்கிற நேரத்தில் கூட என்ன அந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க, ஓகே அவ்வளோதானா அப்படி சும்மா அந்த இயரை மைண்டில் பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்.
புக்குலேயும் ஒட்டி வச்சுக்கோங்க. பின்னாடி வந்து புக்கில் ஒட்டி வச்சுன்னா டக்குன்னு ரெஃபர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அதை நல்லா யூஸ் பண்ணிக்காங்க. இந்த PDF வந்து டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன். ஸோ டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி அந்த பிடிஎஃபை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்காங்க. So thank you, thank you to all, thank you. மகிழ்ச்சியாக படிங்க, கவலையெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா எவ்வளோ கவலைப்பட்டாலும் அதனால் எந்த ஒரு சொல்யூஷனும் கிடைக்க போகிறதில்ல. அதுக்கு அந்த கவலைக்கு தீர்வு தான் நமக்கு வேணும். அதனால் வந்து ஓகே, இவ்வளோ விஷயங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ண கூட பிறந்தவங்க மாதிரி இவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அப்போ நம்ம நல்லா படிப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் படிங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாருமே இருக்காங்க. ஒட்டுமொத்த யூடியூபர்ஸும் சேர்த்து சொல்கிறேன். இப்போ என்னோடய யூடியூப்பில் இதை கொடுக்குறேன், இன்னொரு யூடியூப்பில் போனால் மேக்ஸ் கொடுப்பாங்க, இன்னொரு யூடியூப்பில் போனால் தமிழ் கொடுப்பாங்க. ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் ஒரு விதமான உதவி பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே உங்களுக்கான கூட பிறந்தவங்க மாதிரி நாங்கள் சப்போர்ட்டுக்கு இருக்கோம். அந்த சப்போர்ட்டை பயன்படுத்தி இந்த தேர்வில் எப்படியாவது ஜெயிக்கணும் நான் அப்படிங்கிறதுல உறுதியாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். So thank you, thank you to all, thank you. So SAIS அகாடமிங்கிற டெலிகிராம் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி எடுத்துக்காங்க. இது 2 நாளைக்கு முன்னாடி ஆக்சுவலாக PDF நான் கொடுத்துட்டேன். கொடுத்த பிறகு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது தெரில, கமெண்ட் பண்ணிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நான் 1ஆம் தேதி கொடுக்க வேண்டியது, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி கொடுத்தா உண்மையாகவே அது ஒரு ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோ பதிவு நான் வந்தேன். So thank you, thank you to all, தேங்க்யூப்பா.